இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. என் ஃப்ரெண்டுக்கு கேன்சர் வியாதி மார்பில் இருந்து அப்படியே முதுகு தண்டுக்கு பரவிட்டு டாக்டர்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அந்த ஜெபக்கூட்டம் ஆறு மாதம் அவளுக்கு எட்டு ஹீமோதெரப்பி எடுக்க சொல்லியிருந்தாங்க. நான் ஆறு மாதமாக அந்த ஜெபக்கூட்டத்துக்கு அவளுக்காக தான் நான் வந்து ப்ரேயர் பண்ணேன். அந்த எட்டு ஹீமோதெரப்பி போன மாதம் இருபத்தஞ்சாந்தேதி முடிஞ்சிட்டு அப்படியே அவளுக்கு ஸ்கேன் எடுத்தாங்க. எடுத்ததில் மார்பில் வந்து பன்னிரெண்டு இருந்து இருந்தது, இப்போ மூணு தான் இருக்குது. அந்த முதுகெலும்பில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அவளுக்கு அந்த ரிசல்ட் வந்திருக்கு. உண்மையிலே இது ஆண்டவருடைய பெரிய ஒரு அற்புதமான இது. நான் அவளுக்காக இங்கே வந்து என் நாவால் சாட்சி சொல்வேன் வேண்டிக்கிட்டேன். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே, நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. என் மாப்பிள்ளை போன மாதம் தொடக்கத்துலேயே மெடிக்கல் முடித்தாங்க. மெடிக்கல் முடித்து ரிப்போர்ட்டு கைக்கு கிடைக்கல, ரொம்ப தாமதமாகவே ஆகிக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டு வாட்டி அவங்க ஏறுற வாய்ப்பும் அவங்களுக்கு மிஸ் ஆகிட்டு. நாங்கள் மெடிக்கலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்களுக்கு இன்னும் ரிப்போர்ட் வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ நான் ரொம்ப மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. என் மாப்பிள்ளைக்குமே ரொம்ப இதாகி, நான் இல்லை நான் பாம்பேக்கு போகிறேன், அங்கே வேறு மெடிக்கல் முடிச்சு நான் வேறு கம்பெனியை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிக்கெட் இன்றைக்கி அவங்க கிளம்புறது டிக்கெட்லாம் போட்டாங்க. நான் ஒரு நம்பிக்கையோட போன மாதம் இங்கே வந்து இந்த ஆயிரம் ஜெபமாலை நடந்துச்சுல, அதில் வந்து நான் போய் பங்கெடுத்தால் நமக்கு ஒரு நல்லது நடக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட குறிப்பாக நான் இந்த மெடிக்கல் பிரச்சனைக்காக இந்த ஜெபத்தில் நான் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டு மாதாவே என் மாப்பிள்ளைக்கு இந்த மெடிக்கல் பிரச்சனை எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த ரிப்போர்ட்டு எனக்கு கிடைக்கணும், நான் இந்த இடத்துல நான் ஒரு சாட்சியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நம்பிக்கையோடு வந்து இந்த இடத்துல நான் ஜெபமாலையில் பங்கெடுத்தேன். எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் போன வாரம் திடீர்னு ஒரு ஃபோன் வந்து உங்களுக்கு மெடிக்கல் ரிப்போர்ட்டு கிடச்சிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கிறங்க அப்படின்னு சொன்னாங்க. திடீர் மாப்பிள்ளை அப்படி கிளம்பி போனாங்க, ரிப்போர்ட்டு கிடச்சிச்சு. அதை வாங்கி கம்பெனிக்கு அனுப்ப அவன் அந்த உடனே நீ சென்னைக்கு வந்தே ஆகணும்னு ஒரு அஞ்சு மணி வரைக்கும் ரிப்போர்ட்டு வாங்கிட்டு வந்து கம்பெனிக்கு தெரியப்படுத்தணும். அவன் உடனே கிளம்ப சொல்லிட்டான். அப்படியே அவங்களும் சென்னைக்கு கிளம்பி போனாங்க. அங்கே ஒரு இன்டர்வியூ இருந்துச்சு. அந்த இன்டர்வியூலேயும் அவங்க பாஸ் ஆகிட்டாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆண்டவர் இந்த ரிப்போர்ட்டு எனக்கு கிடைக்க செஞ்சதுக்காக தேவ மாதாவுக்கும் ஏசப்பாவுக்கும் கோடான கோடி நன்றி சொல்லுவேன்.
நன்றி இயேசுவே, நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. என் மகன் ஸ்மைல ஆறு மாதமாக கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் வாரந்தோறும் அவனுக்கு விண்ணப்பம் எழுதி போட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போது என் மகன் கப்பல் ஏறிட்டான். அதை இதை செய்த இந்த தேவ மாதா ஜெபமாலை மாதாவுக்கு நன்றி. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
நன்றி இயேசுவே, நன்றி.
அன்னை மரியாவுடைய பரிந்துரையினால் செய்த அற்புதங்களை இப்பொழுது சாட்சிப்படுத்துங்கள். சாட்சிகள் வாசிக்கப்படும் பொழுதே நீங்க சாட்சி சொல்றவங்க தயவு செய்து வாங்க. உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு நீங்க என்ன கருத்துக்காக வந்து ஜெபித்தீங்க, ஆண்டவர் எதை உங்களுக்கு தந்தார் என்பதை சாட்சிப்படுத்துங்கள். God bless you.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி ஜெயந்தி சொல்றாங்க, சிலோனியாவிற்கு ஒரே இருமலாகவும் காய்ச்சலாகவும் இருந்தது. மருத்துவமனையில் இரண்டு நாட்கள் வைத்திருந்தோம். எந்த விதமான பிரச்சனையுமின்றி பூரண சுகத்தை கொடுத்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜெயபிரதிகா சொல்றாங்க, தன் தனபாலன் நல்லபடியாக கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜெயந்தி சொல்றாங்க, போன மாதம் மூணாவது வாரம் தியான இல்லத்திற்கு வந்தபோது கையில் ஒரே தடுப்பு போன்று இருந்தது. எனக்கு ஒன்றும் ஓடவில்லை. வீட்டிற்கு சென்று இரக்கத்தின் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெயை எடுத்து போட்டேன். பூரண சுகம் கிடைத்தது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பான்சி சொல்றாங்க, டினோசா எனது சம்மந்தி மருமகளுக்கு ஏற்கனவே இரண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறது. மூன்றாவது ஒரு ஆண் குழந்தை கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று நினைத்து ஏசப்பாவிடம் போன வாரத்திற்கு முந்தின வாரம் வேண்டினேன். இப்போது ஒரு அழகான ஆண் குழந்தையை பூரண சுகத்துடன் பெற்றெடுக்க செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஆக்னஸ் சொல்றாங்க, எனது மகன் ராபிஸ்டன் ஒரு வருட கான்ட்ராக்டுக்கு வேலைக்கு சென்றான். ஆனால் அவன் வேலை கற்றுக்கொள்ள வேண்டுமென்று மூன்று வருடம் எடுத்துக்கொண்டான். பிறகு அவனுடைய வேலையையும் நல்லொழுக்கத்தையும் முன்னிட்டு வேலை உயர்வும் சம்பள உயர்வும் கிடைத்திருக்கிறது. இல்லாத இடத்தில் இருக்க செய்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி உதயா சொல்றாங்க, எங்களுடைய கடல் தொழிலை ஆசீர்வதித்து எங்களை நோயினின்று விடுவித்து எங்களுடைய பிரயாண பாதைகளில் உம் உடனிருப்பு எங்களோடு இருந்து வழிநடத்தி வந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பனிமலர் சொல்றாங்க, என்னுடைய மருமகனின் வேலை வாய்ப்பிற்காக ஏசப்பாவிடம் விண்ணப்பம் செய்தேன். என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டு எனக்கு பதில் தந்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜலி சொல்றாங்க, எனக்கு நீர் கட்டி போன்றிருந்தது. அதற்காக நான் மருத்துவமனையில் காட்டி மருந்து எடுத்து சாப்பிட்டேன். கேட்கவில்லை. ஆனாலும் ஏசப்பாவிடம் உருக்கத்துடன் ஒரு மாதமாக விண்ணப்பம் செய்தேன். எனது விண்ணப்பம் கேட்கப்பட்டு உன் மனம் விரும்புவதை நான் உனக்கு தருவேன் என்று இறைவார்த்தைக்கிணங்க எனக்கு பூரண சுகத்தை கொடுத்தேன். தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரர் ராஜீவ் சொல்றாங்க, விசா ரினிவல் போயிட்டு திரும்ப பத்திரமாக என் கைக்கு கிடைக்க செய்தேன். தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராதா சொல்றாங்க, போன வாரம் எனது மகன் கல்லூரிக்கு சென்றான். சாலையில் சரளை கொட்டி வைத்திருக்கிறார்கள். கல் வாகனத்தில் பட்டு கையிலும் காலிலும் சிறு சிறு காயங்கள். ஆனாலும் தேர்வு எழுத செல்ல முடியவில்லை. பிறகு ஏசப்பாவிடம் ஜெபம் செய்தேன். சிறிது நேரம் கழித்து போன் வந்தது, ஆன்லைனில் தேர்வு எழுதி கொள்ளலாம் என்று. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏசப்பாவை தேடுவர் ஒருபோதும் கைவிடப்படார் என்ற இறைவார்த்தைக்கிணங்க இல்லாத இடத்தில் இருக்க செய்தேன். தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராதா அடுத்த சாட்சி சொல்றாங்க, எனது மகன் சென்னையில் உள்ள கல்லூரியில் காம்படிஷனுக்கு சென்றான். மொத்தம் முன்னூற்றி அறுபது பிள்ளைகள், நூற்றி முப்பது கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். அந்த கல்லூரியில் டிராயிங் போட்டியில் முதல் மாணவனாகவும் முதல் கல்லூரியாகவும் பத்தாயிரம் காசோலையும் பெற்றான். கலந்து கொண்டதில் இரண்டாவது பரிசும் பெற்றான். ஞானத்தின் ஆவியை ஊற்றச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அமலோற்பம் சொல்றாங்க, போன வாரம் எனது கணவர் டைல்ஸ் வழுக்கி கீழே விழுந்து விட்டார். அவருக்கு பின் தலையில் பலமாக அடிபட்டு விட்டது. அடிபட்டவுடன் கை கால்கள் மரத்து போய்விட்டன. நான் ரொம்ப பயந்து போய்விட்டேன். உடனே மருத்துவமனைக்கு கொண்டு சென்றோம். அங்கே மருத்துவர் கை கால்கள் மரத்து போவது பிரச்சனை, உடனே ஸ்கேன் எடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் ரொம்ப அழுது கொண்டே மாதாவிடம் விண்ணப்பம் செய்தேன். ஜெபமாலை சொன்னேன். ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒன்றுமில்லை என்று வந்தால் நான் சாட்சியுள்ள மகளாக இருப்பேன் என்று. அதே போல மாதாவிடம் கண்ணீருடன் வேண்டினேன். மாதாவும் என் கண்ணீரை கண்டு என் கணவரின் ஸ்கேன் ரிப்போர்ட்டை நார்மலாக வரும்படி செய்தார். மருத்துவர் என் கணவருக்கு ஒன்றுமில்லை என்று கூறிவிட்டார். இப்பொழுது என் கணவர் நலமாக உள்ளார். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.